அனைவருக்கும் அன்பின் வணக்கம். நமது Mylai Thiruvalluvar Tamil Sangatthin செயல்திறம் கண்டு அரிமா லியோமுத்து அவர்கள் இலவசமாக பூந்தண்டலத்தில் இடம் வழங்கினார்கள். அதனை திருக்குறள் ஆய்வு மைய பூஞ்சோலையாக்கினார் நமது சங்கச் செயலர் முனைவர் சேயோன் அவர்கள். அன்றிலிருந்து சிறப்பு விழாக்களில் தேசிய கொடி ஏற்றி அனைவருக்கும் அறிவுக்களஞ்சிய போட்டிகள் நடத்தி பரிசுகளும் விருதுகளும் வழங்கப்பட்டு வருகின்றன. கலைமாமணி வி ஜி சந்தோஷம் அவர்கள் திருவள்ளுவர் சிலையை வழங்க சுவாமி ஞானானந்தா, நீதியரசர் வள்ளிநாயகம், திரு ஜோதிமணி, முனைவர் பார்த்தசாரதி இவர்கள் முன்னிலையில் இந்த சிலை திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இங்கு இளைஞர்களுக்கான பயிற்சிகளை வழங்கி பணியில் அமர்த்துவது, மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு ஆளுமை வளர்ச்சி, தொழில் முனைவோர் பயிற்சிகள் வழங்குதல், பல் ஊடக தெரிவிப்பியல் திறன் பயிலரங்கம் நடத்துதல், சமூக வானொலி நிலையம் அமைத்து வாழ்வியலை அறிவூட்டும் நிகழ்வுகளை நடத்துதல், இளைஞர்களுக்கு விளையாட்டுகளில் பயிற்சி அளித்தல், போட்டிகளில் வென்றவர்களுக்கு நவீன பயிற்சி அளித்து உலகத்தரம் மிக்கவர்களாக உருவாக்குதல் போன்ற திட்டங்கள் தீட்டப்பட்டுள்ளன. இந்த திட்டங்களுக்கான கட்டிட வரைபடங்களை பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இதை உருவாக்க ஒரு கோடியை திரட்ட வேண்டிய நிலையில் நாம் உள்ளோம். நூறு கொடையாளர்கள் ஆளுக்கு ஒரு லட்சம் கொடுத்தால் வெற்றி நிச்சயம். அவர்களின் திருப்பெயர்கள் கல்வெட்டில் பொன் எழுத்துக்களில் பொறிக்கப்படும். இதுவரை நிதி கொடுத்த கொடையாளர்களின் பெயர்களை சொல்ல வேண்டியது நம் கடமையல்லவா? செயலர் சேயோன் குடும்பத்தினர் ஆளுக்கு ஒரு லட்சமாக ஐந்து லட்சமும், அரிமாசா கீர்த்திவாசன் சந்திரமாள் கல்வி அறக்கட்டளை, ஆரோக்கியா என்டர்பிரைசஸ் லிமிடெட் சேலம், முனைவர் கிருஷ்ணச்சந்த் சோடியா, முனைவர் செல்வராணி செல்வம், சென்னை டிஎஃப்சி புரமோட்டர் திரு சதீஷ்குமார், மனாடெக் தொழில் குழுமங்களின் தலைவர் திரு மணநாதன், இவர்களெல்லாம் ஆளுக்கு ஒரு லட்சமும், சென்னை தமிழ்நாடு திறந்தநிலை பல்கலைக்கழக முன்னை துணைவேந்தர் முனைவர் கோ பார்த்தசாரதி, திருமதி மங்கையர்கரசி பார்த்தசாரதி, சென்னை வைட்டாலியம் செயற்கைப்பல் தயாரிப்பு நிறுவனர் திரு ச குமரகுருபரன், திருமதி மீனாட்சி குமரகுருபரன் என்ற இந்த இரண்டு அன்றில் பறவைகளும் நான்கு லட்சங்களை வழங்கியிருக்கின்றார்கள். இந்த பட்டியலில் நீங்களும் இடம் பெறலாமே. பூந்தண்டலம் கல்வி பூஞ்சோலையாகும் அல்லவா? உதவிக்கரம் நீட்டுங்கள். தங்களின் நன்கொடைக்கு வருமான வரி விலக்கும் உண்டு. தங்களின் பெயர் காலத்தை வென்று நிற்கும். திருவள்ளுவர் பூஞ்சோலையை காண வாருங்கள். திருவள்ளுவர் அறிவுக்களஞ்சிய மையத்தை ஊர்கூடி தேரெழுக்க நிதி தந்து பெருமை கொள்ள அன்போடு வாருங்கள்.
Mylai Thiruvalluvar Tamil Sangam.
அறுபத்து எட்டாவது அறிவியல் பூங்கா.
காணொளி காட்சி.
நாற்பது ஆண்டுகளாக அறிவியலையும் மொழியியலையும் இரு கண்களாக போற்றி பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தி வரும் Mylai Thiruvalluvar தமிழ்ச்சங்கத்தின் வெளியீடான அறிவியல் பூங்கா இதழ் பன்னாட்டு தரச்சான்று எண் I S S N international standard serial number பெற்றுள்ளது என்பதை பெருமகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அறிவியல் தொழில்நுட்பத்துறை பேராசிரியர்கள், ஆய்வாளர்கள் முதலானோர் ஆய்வுக் கட்டுரைகளை தமிழில் வழங்கினால் தமிழ் மக்கள் அனைவரும் படித்து பயன்பெறுவர். அறிவியல் பூங்காவின் பதினேழாம் மலரின் அறுபத்தி எட்டாம் இதழின் முன்னட்டையை அலங்கரிப்பது பவள விழா கண்ட பார்ப்புகழ் நிறுவனம் ஐஆர்இஎல், இந்திய அரசின் மினி ரத்னா பொது நிறுவனங்களில் ஒன்று. இந்த நிறுவனம் கன்னியாகுமரி மாவட்டம் மணவாளக்குறிச்சியில் உள்ளது. இதன் முதன்மை பொது மேலாளர் திருமிகு நா செல்வராஜன் அவர்களுடன் நேர்முகமாக உரையாடி பெற்ற தகவல்களை அறுபத்தி எட்டாம் அறிவியல் பூங்காவின் தலையங்க கட்டுரையாக படிப்போர் மனத்தை ஈர்க்கும் சிறந்த சொல்லோவியமாக வடித்து தந்துள்ளோம். தகைசால் தனிமங்கள் தொடரின் ஐந்தாம் பகுதியாக அலங்கரிப்பது மணலில் உறையும் மாமணிகள் எனும் தலைப்பிலான ஆய்வுக்கட்டுரை அணுவியல் விஞ்ஞானி ப கோபாலன் அவர்கள் சிந்தனையில் முகிழ்த்த சொல்லோவியமாக தந்துள்ளோம். மேக வெடிப்புகள் எப்படி உருவாகின்றன என்பதை நம் கண்முன் நிறுத்தும் வகையில் சொல்லியுள்ளார் தமிழ்நாடு திறந்தநிலை பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறை பேராசிரியர் முனைவர் கோ காட்டுராஜன் அவர்கள். அறுபத்தி ஏழாம் அறிவியல் பூங்கா மலர்கள் அளித்த அறிவுத்தேனை சுவைக்க அழைத்துள்ளார் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தின் தமிழ் பண்பாட்டு மையத்தின் மேனாள் இயக்குனர் பேராசிரியர் கா திலகவதி. அறிவியல் அறிஞர்களும் அரிய கண்டுபிடிப்புகளும் எனும் தலைப்பிலான அறிவியல் நூலை அறிமுகம் செய்துள்ளார் செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனத்தின் முதல் பதிவாளர் பேராசிரியர் முனைவர் மு முத்துவேலு அவர்கள். உயிரின் உன்னத உலா தொடர்கட்டுரையின் பனிரெண்டாம் பகுதியில் பல அரிய தகவல்களை பரிணாம வளர்ச்சியின் பன்முக பாங்கினை மிகச் சிறப்பாக ஆய்வு நோக்கில் விளக்கியுள்ளார் மேனாள் முதல்வர் கணித பேராசிரியர் முனைவர் செல்வராணி செல்வம் அவர்கள். தொடர்ந்து அறிவியல் உலாவில் சென்னை Mylai Thiruvalluvar தமிழ்ச்சங்கத்தின் அறிவியல் பூங்கா காலாண்டிதழ் திருவள்ளுவர் இருக்கையின் பன்னாட்டு திருக்குறள் இணையம் மணிப்பூர் இந்திய தகவல் தொழில்நுட்ப நிறுவனம் இணைந்து நடத்திய முப்பெரும் விழா மணிப்பூர் சேனாபதியில் உள்ள இந்திய தகவல் தொழில்நுட்ப வளாகத்தின் சுவாமி விவேகானந்தா கலையரங்கில் மிகச் சிறப்பாக நடைபெற்றது. அறுபத்தி ஆறாம் அறிவியல் பூங்கா காலாண்டிதழ் வெளியீடும் அன்று காலை பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை நிகழ்ந்த இருபத்தி எட்டாம் அறிவியல் தொழில்நுட்ப தெரிவிப்பியல் திறனாய்வு போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு அறிவியல் களஞ்சியம் பரிசுகள் மற்றும் பல்துறை பெருமக்களுக்கு பல்வகை விருதுகளும் வழங்கும் விழாவும் மாணவர்கள், பேராசிரியர்கள் மற்றும் மணிப்பூர் பல்துறை சான்றோர்கள் முன்னிலையில் மிகச் சிறப்பாக நடைபெற்றது. திருவள்ளுவர் வாழ்த்து பாடல் மற்றும் திருவள்ளுவர் மந்திரம் இளைஞர்களுக்கான உறுதிமொழியை வழங்கினார் Mylai Thiruvalluvar தமிழ்ச்சங்க நிறுவனச் செயலாளர் கலைமாமணி முனைவர் சேயோன் அவர்கள். அனைத்து மாணவர்களும் பார்வையாளர்களும் திருவள்ளுவர் மந்திரத்தை தமிழில் உச்சரித்ததுடன் இளைஞர் உறுதிமொழியை ஆர்வமுடன் கூறி மகிழ்ந்தனர். பல்வகை வடிவங்களில் அறிவியல் தொழில்நுட்ப கருத்துக்களை அறிவியல் விழிப்புணர்வை வளர்க்கும் நோக்கிலும் அறிவியல் பார்வையை மிகுவிக்கும் போக்கிலும் அறிவியலை நடைமுறை வாழ்க்கையில் பின்பற்ற தூண்டும் வகையிலும் அள்ளி வழங்கியுள்ளனர் அறிவியல் தொழில்நுட்ப பேராசிரியர்களும் அறிவியல் வல்லுநர்களும். அனைத்தும் பன்முறை படித்து மகிழத்தக்கன, சிந்திக்கத்தக்கன, நடைமுறை வாழ்வில் செயல்படுத்தத்தக்கன. அறிவை வளர்ப்போம், ஆற்றலை பெறுவோம், ஆனந்தமடைவோம். அது நம்மை வளர்ப்பதுடன் நம் தேசத்தையும் வளப்படுத்தும், வலுப்படுத்தும், மேம்படுத்தும்.
அன்பர்களே வணக்கம். அறிவியல் தொழில்நுட்ப கருத்துக்களை எளிய இனிய நடையில் வழங்கும் பன்னாட்டு தரச்சான்று பெற்ற வண்ண இதழ்தான் அறிவியல் பூங்கா காலாண்டு இதழ். இந்த அறிவியல் பூங்கா இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. தொடங்கிய ஓராண்டிலேயே, அதாவது இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு ஆனந்த விகடனில் அறிவியல் பூங்காவை பற்றிய பாராட்டினை வழங்கி மகிழ்ந்தார் பிரபல எழுத்தாளர் சுஜாதா அவர்கள்.
இதுவரை அறுபத்தி எட்டு அறிவியல் பூங்கா இதழ்கள் வெளிவந்துள்ளன.
இந்த அறிவியல் பூங்காவின் வாசகராக வேண்டுமா? அதற்கான விண்ணப்பத்தை நிறைவு செய்து கியூஆர் கோடை சொடுக்கி ரூபாய் ஆயிரம் செலுத்தி அறிவியல் பூங்கா வாசகராகுங்களேன். வாசிப்பை நேசியுங்களேன். வாய்ப்பு வசப்படும். உங்கள் அறிவியல் தொழில்நுட்ப திறனும் சிறந்தோங்கும்.